Tamil சினிமாவில் கொடுத்து கொடுத்து சிவந்த கைக்கு சொந்தக்காரர் என்று அனைவராலும் புகழப்பட்ட கலைவாணர் NS Krishnan வீட்டிற்கு ஒரு நாள் ஒரு திருடன் திருட வந்தார். நள்ளிரவில் திருட வந்த திருடனை அந்த வீட்டில் பணியாற்றிய பணியாளர்கள் கையும் களவுமாக பிடித்து NS கிருஷ்ணனிடம் ஒப்படைத்தார்கள். என்ன காரணத்திற்காக திருட வந்தாய் என NS Krishnan கேட்கும் போது, வேலை கிடைக்காமல் பசி பட்டினியில் என்னுடைய குடும்பம் அங்கே வாடிக்கொண்டிருக்கிறது, அவர்களின் பசி போக்கவே திருட வந்தேன் என அந்த திருடன் சொன்னவுடன் மனமிறங்கிய NS Krishnan, உனக்கு என்ன வேலை தெரியும் என்று கேட்டார். உடனே அந்த திருடன், எனக்கு 4 சக்கர வாகனங்கள் எதுவாயினும் ஓட்டத் தெரியும் என கூறியவுடன் NS Krishnan தன் கையில் இருந்த கார் சாவியை அந்த திருடனிடம் கொடுத்தார். இனிமேல் நான் ஓட்டும் காருக்கு நீதான் என்னுடைய டிரைவர், உனக்கு தேவையான சம்பளத்தை நான் தருகிறேன், இனிமேல் நீ திருடக்கூடாது என NS Krishnan சொன்னவுடன் அவரின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டாராம் அந்த திருடன். மேலும் NS Krishnan வறுமையில் தத்தளித்த போது அத்தனை ஆண்டுகள் தன்னிடம் வேலை பார்த்த அந்த கார் ஓட்டுநருக்கே அந்த காரை பரிசாக அளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.